பிசியோதெரபிஸ்ட் பிரவீன் அவர்கள். யார் இந்த பிசியோதெரபிஸ்ட் பிரவீன் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி சினிமாலேயும் சரி நிறையா பேருக்கு இவர் தெரபிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். பொதுவாக ஸ்போர்ட்ஸு சினிமா இங்கெல்லாம் வந்து ஸ்டண்ட் காட்சிகள் இது மாதிரி கொஞ்சம் ரிஸ்கியான காட்சிகளில் நடிக்கும்போது, சண்டை போடும்போது, விளையாடும்போது ஸ்போர்ட்ஸில் ஒரு சில இன்ஜுரிஸ் வந்து வரும். அப்போ டக்குன்னு போய் அதை வந்து குணப்படுத்தி அவங்களுக்கு வந்து தெரப்பி பண்ணி அவங்கள வந்து கரெக்டாக பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வேலை. அப்படிப்பட்ட ஃபிசியோதெரபிஸ்டாக பிரவீன் அவர்கள் ஸ்போர்ட்ஸ்லேயும் சினிமாலையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். இவர் சூப்பர் ஸ்டாருக்கு லால் சலாம் திரைப்படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போது வேட்டையன் திரைப்படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இவர் ஒரு வெறித்தனமான சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேன். அதாவது தன்னுடைய அப்பாவுக்கு பிறகு rajinikanth அவர்களை தான் நான் என்னுடைய அப்பாவாகவே நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். மாதம் மாதம் rajinikanth அவர்களுடைய வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்கு வெளியில் இருக்கிற அந்த போர்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவேன். அப்படி நான் போகிறது திருவண்ணாமலை கோவிலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும் அப்படின்னு அவ்வளோ rajinikanth அவர்கள் மேலே ஒரு பக்தியாக அவர் வந்து இருக்கார். ஒரு மிகப்பெரிய ஒரு வெறியன்னு சொல்கிறத விட அதுக்கும் மேலே ஒரு முரட்டு பக்தன் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, வேட்டையன் ஸ்பெஷல் இன்டர்வியூ. இதில் சூப்பர் ஸ்டாரை பற்றி இவர் பேசியிருக்கிற ஒவ்வொரு விஷயம், வார்த்தைக்கு வார்த்தை இவர் வந்து rajinikanth அவர்களை பற்றி பேசியிருக்கிற ஒவ்வொன்றையும் கேட்டால் நம்ம வந்து அப்படியே நெகிழ்ந்து போயிடுவோம். அப்படி அற்புதமாக பேசியிருக்காரு. அப்படி என்னெல்லாம் பேசியிருக்காருங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு rajinikanth அவர்களை வந்து போய் அவர் வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எப்போ மீட் பண்ணுறாருன்னா, லால் சலாம் படம் போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை rajinikanth அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் கூப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் நெக் பெயினாக இருக்குப்பா, கொஞ்சம் சரி பண்ண முடியுமான்னு சொல்லி ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் கேட்குறாங்க. இவரும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடுறாரு. அதை சரி பண்ண உடனே விஷயம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு போயிடுது rajinikanth அவர்களுக்கு. அதுக்கு பிறகு லால் சலாம் படத்தில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செஞ்சி, திருவண்ணாமலை பக்கத்தில் செஞ்சியில் வந்து ஷூட் போகும்போது ஒரு தடவை நைட் டயத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு சாப்பாடு பரிமாறக்கூடிய வாய்ப்பெல்லாம் இவருக்கு வந்து கிடைக்கிது. யாருக்கு? நம்ம தெரபிஸ்ட்டு பிரவீன் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் செட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் போய், பிரவீன் வந்து என் வீட்டுக்கு வந்து எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுப்பாரா, நல்லா பண்ணுறாரு ரொம்ப அப்படின்னு rajinikanth அவர்கள் வந்து பிரவீன் அவர்களை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க செட்டில். சொன்ன உடனே இந்த விஷயம் வந்து பயங்கரமாக பரவ ஆரம்பிக்குது. வேட்டையன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அன்பு அறிவு ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க, நம்ம அன்பு அறிவு, அதாவது பிரவீன் அவர்களை பார்த்து, உனக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆயிருச்சுடா, ஏன்னா தலைவரே வந்து உன்னை பற்றி பெருசாக பேசிட்டாரு, இதுக்கப்புறம் உனக்கு வந்து கவலையே இல்லை. ஏன்னா தலைவர் வந்து வேட்டையன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு இன்ஜுரி மாரி வருது. அப்போது டக்குன்னு இவர் பிரவீன் போய் பண்ண உடனே, தெரப்பி பண்ண உடனே டக்குன்னு சூப்பர் ஸ்டார் வந்து ரெக்கவர் ஆயிடுறாரு. அதுலேருந்து rajinikanth அவர்களுக்கு பிரவீன் அவர்கள் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து அவர் சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, பிரவீன் அப்போலேருந்து என்னுடைய லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரஜினி சார் நான் எப்போ ஃபஸ்ட்டு மீட் பண்ணனோ அப்போலேருந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த கவலையுமே இல்லை. ஒரு தடவை அப்படி தான் வேட்டையன் படப்பிடிப்பு வந்து இங்கே கல்குவாரியில் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு ஷூட்டிங். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரஜினி சார் வந்து எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடுவார். அது எல்லாத்தையுமே ஒர்க் பண்ணுவார், வாக்கிங் பண்ணுவார், யோகா பண்ணுவார், பயங்கர டிசிப்ளினாக இருப்பார். அவர்கிட்டேருந்து நான் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உழைக்கணும், கடுமையாக உழைக்கணும், உண்மையை பேசணும், ஜாலியாக இருக்கணும், எப்போவுமே ஜாலியாக இருப்பார். அதுமாதிரி ஒரு ஷாட்டில் ஒரு ஆளை பிடிச்சி அடித்து அப்படி பெரட்டி போட்டுட்டு ஸ்க்ரீனை வந்து பார்க்கணும், கேமராவை பார்க்கணும். அப்போ அதை பார்க்கும்போது முடியை சிலுப்பி விட்டார் பாருங்க. அதை பார்க்கும்போது அவர் மனுஷனா யார் இவர்? ஏன்னா அந்த இடத்துல அந்த கல் குவாரியில் அந்த சூடில் ஹேர் ஸ்டைலு ஃபுட்டு எல்லாமே செட் ஆகணும். அந்த டஸ்ட்டில் அவ்வளோ டஸ்ட்டு இருக்கும், அது எல்லாத்துக்கும் நடுவில் உச்சி வெயில், மதியம் ரெண்டு மணி வெயிலில் நடிக்கிறாரு. சீன் ஓகேவான்னு ரெண்டு மூணு டைம்ஸ் அப்போ கூட கேட்டுட்டு தான் அந்த இடத்த விட்டே நகருவார். அவ்வளோ டெடிக்கேஷன். ஆனால் அப்போ கூட வந்து அந்த எனர்ஜி கொஞ்சம் கூட குறையாமல் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு சொல்லி நான் பார்த்து மிரண்டிருக்கேன். அது மாதிரி என்னை மீட் பண்ணும்போது எனக்கு வந்து காலையில் ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தார். ஒரு நாள் அவரை மீட் பண்ண போகும்போது போன உடனே எந்திரிச்சு நின்றுட்டார். எந்திரிச்சு நின்றுட்டு, உங்கள் வீடு ஆவடியில் இருக்குல்ல, நீங்கள் இது வரைக்கும் இந்தந்த படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்கல்ல அப்படின்னு என்னை பற்றி அப் டு டீட்டெயில், அதாவது அப் டு டேட் எல்லா டீட்டெயில்ஸையும் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்னார். மிரண்டேன் நான் உண்மையாகவே. அதுக்கப்புறம் எல்லார்ட்டையுமே என்னை பற்றி சொன்னார். அதே மாதிரி செட்டில் அவர் எப்படி இருப்பார்னா, பெருசாக சோஃபா அதெல்லாம் அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு பிளாஸ்டிக் சேர் ஒன்று போதும், அதில் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒவ்வொன்றுத்தையும் அப்சர்வ் பண்ணுவார். ஒரு டிசிப்ளின்டான டயட் மெயின்டைன் பண்ணுவார். அவருடைய கரிஸ்மா இதெல்லாம் அவர்கிட்ட வந்து இன்னும் மெயின்டைன் ஆகிறதுக்கு அதுதான் காரணம். எல்லாத்துலேயுமே அந்த ஒழுங்கு, அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாரையும் எவ்வளவு மரியாதையாக நடத்தணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இதுமாதிரி எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னு என்னை பார்த்து உதவ ரஜினி சார் வந்து கேட்டார். அதுக்கப்புறம் நான் ஒரு சில ஒர்க் அவுட்லாம் சொன்னேன். அந்த ஒர்க் அவுட்டை நான் சொன்ன உடனே அவர் கற்றுக்கிட்டு அங்கேயே பண்ணார். அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒர்க் அவுட்லாம் எனக்கு கற்றுக் கொடுக்க கொடுப்பீங்களா, இல்லாட்டி நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு கேட்டார். நான் அப்போ சொன்னேன், சார் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு வெளியில் கோடி பேர் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன வீட்டுக்கு வரீங்களான்னு கேட்குறீங்களா சார், நீங்கள் எப்போ வரணும்னு சொல்லுங்கள் சார், நான் வர்றேன் சார் வீட்டுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அதுமாரி நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து விஜயவாடா. அங்கே ஃபஸ்ட்டு நான் பார்த்த தமிழ் படம்னா பாஷா தான். அப்போ நான் பாஷா படம் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூவாக நான் பார்க்குறது ரஜினி சாருடைய படங்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நான் ராகவேந்திராவுடைய கோவிலுக்கு போய், அதாவது ராகவேந்திரா படம் பார்த்ததுக்கு பிறகு ராகவேந்திரருடைய கோவிலுக்கு போய் பாபாஜியை பற்றி, ராகவேந்திரரை பற்றிலாம் ரிசர்ச்லாம் வந்து பண்ணி இப்போ வரைக்கும் அதில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் யாராவது என்னை லேசாக அசிங்கப்படுத்திட்டாலோ இன்சல்ட் பண்ணிட்டாலோ டக்குன்னு அண்ணாமலை படத்தை எடுத்து நான் வந்து பார்ப்பேன். அவ்வளோ மோட்டிவேஷன்லாம் இருக்கும். அதுமாதிரி அப்பாவாக இன்னி வரைக்கும் நான் வந்து நினைக்கிறது ரஜினி சாரை தான். அது மட்டும் இல்லாமல் யாராக இருந்தாலும் கடமையை சரியாக செஞ்சால் அந்த மனுஷன் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அந்த வேலையில் தனியாக தெரிவான் அப்படின்னு ரஜினி சார் ஒரு மேடையில் சொல்லியிருப்பார். அதை வந்து நான் இப்போ வரைக்கும் லைஃப்பில் ஃபா ஃபாலோ பண்ணுறேன். அதுமாதிரி யாருக்கு அப்பாயின்மெண்ட் நான் வந்து கொடுத்தாலும் டிசிப்ளின்டாக கரெக்டாக அந்த ஒர்க்கை வந்து முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறத தெளிவாக இருப்பேன். இதையும் அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரஜினி சாருக்கு தெரப்பி பண்ணேன்னு சொல்கிறத விட அவர் தான் எனக்கு தெரப்பி பண்ணியிருக்காரு. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு அந்த எனர்ஜி வந்து நம்மள்ட்டேருந்து கீழே போகாமல் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த தீட்சையை நான் அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்லாம் நம்ம பிரவீன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு மகானை பார்த்துட்டு வந்தால் எப்படி பேசுவோம், அது மாதிரி வந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்துட்டு வந்து பிரவீன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறது நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து இவருக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாக இருக்கார் அப்படின்னு. அதேமாதிரி ரஜினி சாரோட ஃபோட்டோ எடுக்கும்போது என்னை கட்டி அணைச்சபடி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அது எப்படி இருந்துச்சுன்னா, எங்கள் அப்பாவே என் பக்கத்தில் இருந்து இருடா நான் உன்னை காப்பாற்றுறேன்டா, வாழ்க்கையில் கவலையே படாதடா எந்த சூழ்நிலையிலும் சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதுமாதிரி ரஜினி சாருடைய மேனேஜர் சுப்பையான ஒரு அண்ணன் இருப்பார். அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் டக்குன்னு லைனுக்கு வருவார். சாரை பற்றி கேட்கும் போதெல்லாம் எப்படி இருக்கார், ஏது இருக்கார் எல்லாத்தையுமே நான் அவர்கிட்ட தான் கேட்பேன். மாதம் ஒரு தடவை ரஜினி சாருடைய வீட்டு வாசலில் அந்த போர்டை பார்த்துட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவேன். அதை பார்க்கும் போதெல்லாம் திருவண்ணாமலை போயிட்டு வந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடைக்கும். அதுமாதிரி தியானம் பண்ணிகிட்டே இருப்பார் எப்போதும். சின் முத்ரான்னு ஒரு முத்ரா வந்து அவர் பயன்படுத்துவார். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆளை வந்து பண்பான மனிதனை நம்ம வந்து பார்க்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி சின் முத்ரா, அதை நம்ம எல்லாருமே தெரியும், நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சூப்பர் ஸ்டார் ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட் கொடுக்கும் போதெல்லாம் கூட அந்த சின் முத்ரால தான் வந்து இருப்பார். அதை வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு தெரிஞ்ச, அதாவது பிரவீனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லேடி ஒருத்தவங்க, நீங்கள் ரஜினி சாரை பார்த்தா வந்து நான் கேட்டதாக சொல்லுங்கள், ஒன்றும் சொல்ல வேணாம், நான் உயிரோடு இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி பிரவீன் கேட்கும்போது, அந்த லேடிக்கு ரொம்ப வருஷம் முன்னாடி ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்தபோது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கொடுத்து அவங்களுடைய உயிரை வந்து ரஜினி சார் வந்து காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிறத நான் அப்படி தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி எத்தனையோ பேருக்கு அவர் வந்து உதவி செஞ்சுருக்காரு. ஆனால் வெளியில் வந்து தெரியவே தெரியாது. அதுமாதிரி செட்டில் வந்து அவர் ஸ்டண்ட் சீன்லாம் வந்து பண்ணும்போது நிறையா அடிபடும். ஆனால் அடிபட்டால் கூட அவர் வந்து அதை வெளியில் சொல்லவே மாட்டார். பொதுவாக நாற்பத்தஞ்சுக்கு மேலே, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அறுபது வயசுக்கு மேலே சர்வை பண்ணுறது அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே கமிட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலேயும் வந்து பெயினை வந்து எப்படி தாங்கணும், அதுமாரி மென்டல் ஸ்ட்ராங் அப்படிங்கிறது ஃபிசிக்கல் ஸ்ட்ராங்கை விட எவ்வளோ முக்கியம், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரஜினி சாரை பார்த்து தான் கற்றுக்கணும். அதுமாதிரி கேரவனில் இருக்கும்போதெல்லாம் அமிதாப் சாரை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணுவார். அவர் எவ்வளோ டெடிக்கேஷனான ஒரு ஆள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுவார். அதெல்லாம் ஏன்ட்ட டிஸ்கஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் என்னுடைய தொழிலையும் அவர் வந்து மதிச்சார் ரஜினி சார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி இருப்பார், எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி சிரிப்பார், எல்லாரையும் ஒரே மாதிரி வரவேற்பார். அதுதான் ரஜினி சார், அதுதான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இந்த பேட்டியில் பிரவீன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும்போது நமக்கு அப்படியே புல் அரிச்சிருச்சு. அதனால தான் அதை அப்படியே ஒரு வீடியோவாக பண்ணி உங்க எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக கேட்கும்போது உங்களுக்கும் ரொம்ப ஒரு இமோஷனலாக கூஸ் பம்ஸாக இருந்திருக்குங்கிற சந்தேகம் இல்லை. எந்த அளவுக்கு ஒரு நடிகருங்கிறதையும் தாண்டி, ஒரு மனிதன்கிறதையும் தாண்டி, ஒரு மகான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் பிரவீன் மாதிரியான நபர்கள் சூப்பர் ஸ்டாரை கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்னும் கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய லைஃப் பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குங்கிறது தான் உண்மை. நீங்கள் பிரவீன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் விட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.